வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு விலையில உட்காந்துருக்கு நம்ம சமையல் பண்ணி பண்ணி சாப்பிட்றோம். அப்போ வந்து என்னெல்லாம் வச்சுருக்கு? கிழங்கு வாங்கி வச்சுருக்கோம், இறைச்சி வாங்கி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கிழங்கை உடச்சி கிழங்கு அவிக்கிறோம். அவிச்ச பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாவது இறைச்சி வைக்கிறோம். வச்ச பிறகு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். வாங்க, சரியா? எல்லோரும் வாங்க. ஏன்னா டைமு சரி, குயிக்காக நம்ம சமையல் பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா வாங்க எல்லாரும். கிழங்கு தோல் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு கிழங்கு தோல் எடுப்போம்னா என்ன பாருங்கள், இப்படி கீறணும். கீரைச்சா அப்புறமா இப்படி தோல் எடுக்கணும். தோல் எடுத்து, தோல் எடுக்கணும் கஷ்டம் தான் ஏட்டிலாம் வேறு ரொம்ப கஷ்டப்படுது. இதுக்கு என்ன கிழங்குன்னா கரியலை பொரியும் கிழங்காக்க. ஏன்னா இந்த கிழங்கு கரியலை பொரியும் கிழங்குன்னா நல்லா அழகாக வேகும், நல்லா வேகும்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தோம். ஆனால் கரியலை பொரியும் கிழங்காக. ஏன்னா இது நல்ல கிழங்குன்னு சொன்னாங்க. மஞ்சள் மஞ்சள் பார்த்தீங்களா? என்ன பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் பார்த்தீங்களா? நல்ல கிழங்கு. கரியலை பெரிய கிழங்காங்க. ஏன்னா இந்த கிழங்கு பேர். நான் கிழங்குல நிறைய இனம் உண்டுன்னு சொன்னாங்க, நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க அந்த ஆள்கிட்ட கேட்டதில் சொன்னாங்க, வியாபாரிட்ட. அவர் வந்து இது நல்லா தொழில் இது விவசாயம் பண்ண வேண்டிய ஆளாக அந்த ஆள். பார்த்தீங்களா எவ்வளோ மஞ்சள் மஞ்சள் பார்த்தீங்களா? கிழங்கு மஞ்சள் கிழங்கு இது. அதான் கரியலை பொரியல். ஏன்னா சூப்பராக இருக்கும், சமைச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்ப்போம் இன்னும் எப்படி நம்ம சமையல் இருக்குது, எப்படி நல்லா வேகுதான்னு பார்ப்போம். ஏன்னா நான் சின்னதாக வெட்டலாம் பார்த்துருங்க. ஆனால் சின்னதாக வெட்டலை, கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டு இது பண்ணுவோம். சரியா? ஏன்னா சின்னதாக வெட்டினா நல்லா இருக்கும். அது காலையில் காலையில் நம்ம வந்து இங்கே சின்னதாக வெட்டி தேங்காய் பூ போட்டு நல்லா தாளிசம் பண்ணி சாப்பிட்லாம். அது நல்லா இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? என்ன பாருங்க, பார்த்தீங்களா? பெருசாக பெருசாக இருக்குது. சரியா? வேறு மேலே கொஞ்சம் வேறு இருக்குது பாருங்க. இந்த வேறு போட்டு வேஸ்ட் நமக்கு. வேறு வேறு வெட்டி மாற்றணும். இனி கழுவ போகிறோம். என்ன வாங்க, கிழங்கு எடுத்து கழுவ போகிறோம். வாங்க.
கழுவுமா? ஏகப்பட்ட அழுக்கு பற்றியெல்லாம் நல்லா கழுவணும். கழுவுனாதான் இதில் எல்லாம் அழுக்கே இருக்கக்கூடாது. கழுவணும். விட்டணுமா? விட்டுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தனியாக கழுவணும். கழுவுனாதான் அழுக்கெல்லாம் போகும் பார்த்துங்க. அது ஏன்னா கிழங்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நல்ல அழுக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழுக்கு பார்த்தீங்களா? ஏ கடவுளை. இன்னொரு வெள்ளம் கூட 3 தடவை கழுவணும் கிழங்கு. கழுவு. இப்போ பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள் கிழங்கு எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும் கிழங்குன்னா, இப்படி தான் இருக்கணும் பார்த்தீங்களா? சரி, இனி பானை அப்போ எடுத்துகிட்டு வந்து பானையை கழுவணும். பானை கழுவி கழுவி கிழங்க போடணும். இனி தேவையான அளவு தண்ணி விடணும் பாருங்க. இந்த அளவு தண்ணி விடணும். சரியா? தண்ணி அடுப்பில் வைக்க போகிறானா? அடுப்பில் வச்சு தீயை போட்டு கிழங்க வேக வைக்கணும். இப்போ துவைப்பமா? நம்ம இப்போ வந்து தீ நல்லா எரியுது பாருங்க. தீ நல்லா எரியுது. நம்ம வந்து இது வேகட்டு, இது ஒரு பக்கம் வேகட்டு, நம்ம இறைச்சி வந்து கழுவ போவோம். சரியா? வாங்க, நம்ம இது கழுவ போவோம். என்ன இறைச்சி இருக்குது, இறைச்சி கழுவ போவோம். வாங்க, இறைச்சியை கழுவணும். பார்த்தீங்களா? இறைச்சி நம்ம இனி கழுகுறதுக்கு போகிறோம். சரி, போடுவோமா? கழுவிடுவோம். இனி இறைச்சியை கழுவுவோம். நிறைய தண்ணி விட்டு நல்லா கழுவணும் பாருங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ வேஸ்ட்டு போகுது பார்த்தீங்களா? நல்லா கழுவணும். பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள். என்னம்மா நல்லா கழுவணும். கழுவி கழுவி தண்ணியை 3 தடவை கழுவணும் பாருங்க. 3-4 தடவை கழுவணும் ஐட்டியெல்லாம். இதில் சிக்கன் பீஸில் இங்கே பாருங்க, முடி அப்படி இருக்குது பாருங்களா. நான் பார்த்தீங்களா முடி இருக்குது, கோழியுடைய முடி பார்த்தீங்களா? இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிடணும். அதனால் தெளிவாக பார்த்து தான் கழுவணும் கேட்டிங்களா? இந்த வேஸ்ட்லாம் போடக்கூடாது சரியா? நிறைய வேஸ்ட் இருக்கும் பாருங்கள், முடி எல்லாம் இருக்கும். இதெல்லாம் எடுத்து தூர போடணும். என்ன பார்த்தீங்களா முடி. நண்பர்களே, நல்லா கழுவும் போது நல்லா பார்த்து கவனமாக கழுவணும் நண்பர்களே. வேஸ்ட் ஒன்றும் வைக்கக்கூடாது. எல்லாம் வேஸ்ட் இருக்குது, இதில் எல்லாம் வேஸ்ட்டு பார்த்தீங்களா?
தோலை அப்படி உரிச்சு எடு.
இங்கே பாருங்கள், வேஸ்ட்டு பார்த்தீங்களா? என்ன பாருங்கள், இதெல்லாம் எடுத்துடணும். என்ன வேஸ்ட்லாம் போடக்கூடாது. நண்பர்களே, இது நம்ம நல்லா கழுவியாச்சு. 5 தண்ணி கழுவிருக்கு. இது நம்ம வாரி வைக்கணும். தண்ணி நல்லா தெவிட்டி தான் வைக்கணும். தண்ணி இதில் வந்திருக்கு, வந்துடுற தண்ணியெல்லாம் நீட்டாக தெவிட்டி வைக்கணும். ஒரு தண்ணி இருக்கக்கூடாது பாருங்கள். சரி, நல்லா அரிச்சு எடுக்கணும் பாருங்கள். ஒரு தண்ணி வரக்கூடாது. சிக்கன் வந்து எப்போவுமே தண்ணியோடு இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் நல்லா தெவிட்டி எடுக்கணும் பாருங்கள். நண்பர்களே வாங்க, நம்ம இன்னும் உள்ளே எல்லாம் அறிவோம். சிக்கன் கழுவியாச்சு. இனி வந்து உள்ளே எல்லாம் அரிஞ்சு உள்ளே எல்லாமே அரிஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வைப்போம். சரியா? நான் ஃபஸ்ட்டு தோல் எடுக்கணும். உள்ளே எல்லாம் உள்ளிக்கு தோல் எடுக்கணும். இந்த வேஸ்ட் தோலெல்லாம் எடுத்துடணும் பாருங்கள். சில உள்ளெல்லாம் டேமேஜ் உள்ளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தோலெல்லாம் நீட்டாக எடுத்துடணும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு மாதிரி பார்த்தீங்களா? இதெல்லாம் அடர்ந்து அப்படியே அடர்த்து எடுத்துடணும். இப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா?
தோலை எடுத்துட்டு அதை கழுவணும். உள்ளே கழுவணும். சரியா? தோலை அப்புறம் போடுவோமா? சைடில் போட்டுட்டு. பிள்ளை, இந்த நான் உள்ளே எரிஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ ஆ
நீ என்ன பண்ணேன்னா கொஞ்சம் உப்பு எடுத்து, அது கிழங்கு கொஞ்சம் அரை வேக்காடு ஆயிருக்கும், அது திறந்து கொஞ்சம் உப்பு போடுமா?
ஆ
நான் உள்ளே எரிஞ்சிட்டு இருக்கேன். போதுமான அளவு போடணா, போதுமான அளவு உப்பு போடணும்.
சரி, இவ்வளோ உப்பு போடும். போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இனி நம்ம கிண்டுவோம். உப்பு போட்டாச்சு, இனி கிண்டுவோம். நம்ம இனி கிண்டியாச்சு. கிண்டிட்டு மூடுவோம். மூடி இப்படி கொஞ்ச நேரம் வச்சுடுவோம் வேவட்டு.
வாங்க, கிழங்கு வந்தாச்சு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா வந்தாச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. மஞ்சள் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்கும். சரி, இதை வடிக்கணும். சரியா? இனிப்போ நம்ம வடிக்க போகிறோம். சரியா? நான் நல்லா வடித்து வச்சுருக்கேன். எனக்கு வடியட்டு கிழங்கு நல்லா வடியணும் பாருங்க. அதான் மடக்கி வச்சுருக்கு. நல்லா கழுவணும், கழுவிட்டு அரியணும். சரியா? சரி, ஓகே. கழுவி அரி வைப்போமா? நண்பர்களே, சிக்கன் கூட்டு வைக்க பல்லாரி அரிஞ்சிட்ருக்கேன். பல்லாரி நைஸாக அரியணும் பாருங்கள். எப்படி நைஸாக அரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். என்ன பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டை இடிக்கணும் பாருங்கள். இடித்து நல்லா இடித்து நமக்கு அரைச்சி போடலாம். அது நம்ம விலையில வந்து அரைக்க வாய்ப்பு வசதி இல்லை. அதனால என்ன பாருங்கள், கல் இது கொண்டு வந்திருக்கோம். இதில் வச்சு இடிக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து சட்டியை வைக்கிறோம் அடுப்பில். சட்டியை வச்சுட்டா அடுத்து நம்ம அந்த கிழங்கு வடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த கிழங்கை நிமிக்கணும். நிமிச்சிட்டோமா? கிழங்கு நேரமாக வடிச்சு வச்ச பாருங்க. இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, மஞ்சள் மஞ்சள் இருக்கா? சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக இருக்கும் இந்த கிழங்கு. என்ன விட்றேன், எண்ணெய் விடுறேன்.
ஆ
எண்ணெய் போதுமான அளவுக்கு எண்ணெய் விடணும். கருவேப்பட்டெல்லாம் இருக்குல்ல, அதை போடுவோம். போட்டாச்சா? கருவேப்பட்டை கிண்டணும். கருவேப்பட்டெல்லாம் போட்டு போட்டு கிண்டாச்சு. அடுத்தது பல்லாரி வெட்டி வச்சிருக்கல பல்லாரி, அதை போடணும் பாருங்க.
அதை போட்டு கிண்டணும். நல்லா கிண்டிட்டு இருக்கிறோம் பாருங்க. இதை போட்டு நல்லா நல்லா கிண்டணும் பாருங்க. நல்லா நல்லா கிண்டணும் பாருங்க. அது நல்லா வசங்கி வரணும் எண்ணெயில். கருவாப்பட்டை எல்லா ஐட்டமும் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அது கூட பல்லாரியும் போட்டிருக்கோம். அது நல்லா வசங்கி வந்த பிறகு தான் அந்த இஞ்சி பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல, அதை போடணும். அதுக்கு முன்னதாக இது நல்லா வசங்கணும் எண்ணெயில். எண்ணெயில் வசங்கினா தான் சரியாகும். இஞ்சி இந்த இதை பாருங்க, பல்லாரி போட்டிருக்கேன்ல, பல்லாரி நல்லா வசங்கியாச்சு. இனி அடுத்தது இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த தட்டி வச்சுட்டு பார்த்தீங்களா, இதை நம்ம போட போகிறோம். சரியா? இதை போட்டு கிண்ட போகிறோம். இது போட்ட பிறகு அது அப்புறம் தான் என்ன பண்ணணும், தக்காளி போடணும். நம்ம வந்து வெட்டி வச்சிருக்க தக்காளி போடணும் பாருங்க. தக்காளி போட்டாச்சா?
ஸ்டார்ட்.
தக்காளி போட்டு நல்லா வசக்கணும் பாருங்க. நல்லா வசங்கி வரணும். அப்புறமா தான் இறைச்சி போடணும். இப்போ என்ன பாருங்க, தக்காளி நல்லா வசங்கிட்டா இனி மங்களகரமான மஞ்சள் பொடி. ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி போட்டாச்சா? சரியா? அப்புறமா வத்தல் பொடி போடுறோம். வத்தல் பொடி போட்டாச்சா? சரி, மல்லிப்பொடி போடுவோம். மல்லிப்பொடி, இது மல்லிப்பொடி ஆகும். மல்லிப்பொடி. இது என்ன தெரியுமா? இது சிக்கன் பொடியை போடணும் பாருங்க. எல்லா பொடியும் போட்டாச்சா? இதை நல்லா தட்டி உள்ள விட்டுறணும். இதை நல்லா கிண்டணும் பாருங்க.
இது கூட மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, வத்தல் பொடி, சிக்கன் பொடி, இது அவ்வளவும் போட்டிருக்கோம். போட்டு நல்லா கிண்டிட்டு இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? என்ன பக்குவம் ஆகி வந்துட்டு பார்த்தீங்களா? தெவண்டு அழகாக வந்துருக்கு. இனி இதுக்கு மேலே நம்ம வந்து சிக்கன் போடணும். சரியா? பார்த்தீங்களா, இது ரெடி ஆகிட்டா. இது அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, கழுவி வச்சிருக்க என்னது சிக்கனை போடணும். சிக்கன் தண்ணி இல்லாமல் திவந்து அழகாக போடணும் பாருங்க. சிக்கன் அப்படியே போடணும்.
நல்லா கிண்டுங்க ஒரு 5 நிமிஷம்.
இப்போ நல்லா கிண்டணும் பாருங்க. சிக்கன் தட்டியாச்சா? இது நல்லா கிண்டணும். என்ன பாருங்க, இப்போ நான் கிண்டி வச்சுருக்கேன். நல்லா அரைப்பெல்லாம் சிக்கனில் பிடிச்சாச்சு பாருங்க. சூப்பராக பிடிச்சிட்டு இருக்குது. கிண்டி வச்சுருக்கேன்னா என்ன பண்ணணும்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். அப்படியே மூடி வைக்கணும். மூடி வச்சாச்சா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிஞ்சு நமக்கு அதை பார்ப்போம். இப்போ நம்ம 5 நிமிஷம் ஆயாச்சு, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூடு சரியான சூடு பாருங்க. ஐயோ தூக்க முடியல. இப்போ என்ன ஓரளவுக்கு லெவலாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி பரவாயில்ல. இனி என்ன பண்ணணும்னா உப்பு போடணும். இனி உப்பு போடுவோமா? போதுமான அளவுக்கு உப்பு, பரல் உப்பு தான் போடணும். சரியா? பொடி போடக்கூடாது, பரல் உப்பு தான் போடணும். சரியா? பரல் போட்டாச்சா? இனி என்ன பண்ணணும்னா கிண்டணும். எப்படி கிண்டியாச்சா? கிண்டி வச்சிருக்கேன்னா இது கூட தண்ணி விடணும் பாருங்க. ஃபுல்லாக தண்ணி விடணும். இந்த அளவு தண்ணியை விடணும். தண்ணி விட்டாச்சா? இனி ஒரு கிண்டு கிண்டணும். நல்லா கிண்டியாச்சு பாருங்க.
இனி நம்ம கிண்டி வச்சாச்சு. இனி என்ன பண்ணணும்னா மூடி வைக்கணும். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு தீய வெள்ளம் போட்டு 10 நிமிஷம் கழிஞ்சு திறந்து பார்க்கலாம். சரியா? சரி, நம்ம என்ன பண்ணணும்னா திறந்து பார்ப்போமா, எப்படி இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போமா. ஓ, பயங்கர தீ வைக்க இருக்குது. பாருங்க என்ன கண்டிஷனில் இருக்குது, வெந்திருக்கா? வேகல்ல பாருங்க, வேகல்ல. இங்கே பாருங்க, வேகல்ல இல்லை, வேகல்ல. அப்போ ஒரு கிண்டு கூட கிண்டி வச்சுட்டு இனி வேக வைக்கணும். இன்னொரு கொஞ்சம் நேரம் கூட கழுவிட்டு இல்லை மூடி வைப்போமா? மூடி வைப்போம். இன்னொரு கொஞ்சம் கூட கழிஞ்சு எடுப்போம். வாங்க திறந்து பார்ப்போமா எப்படி. ஐயோ, வெந்திருக்கா பாப்போமா? வாங்க, வெந்திருக்கா பாப்போமா? வெந்துரு வெந்துரு பாருங்க, வெந்திருக்கு வெந்திருக்கு. என்ன சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே, சூப்பராக வந்திருக்கு, அழகாக வந்தாச்சு. நம்ம இனி இறக்கி வைக்க வேண்டியதான். இறக்கி வச்சு மரிச்சினி கிழங்கு கூட நம்ம இறச்சி வச்சு சாப்பிட போகிறோம். சரியா? வாங்க நண்பர்களே, நம்ம வந்து இலையை கழுவோம். நல்லா இலை, பெரிய இலை கொடுத்துருக்கேன், சூப்பர் இலை. அந்த இலையை கழுவோம். சரியா? இலையை கழுவி வச்சு நம்ம கொண்டு போட்டு இலையில தட்டி வைக்கலாம். சரியா? வாங்க, இப்போ நம்ம வந்து கிழங்கு தூக்கி தட்டுவோம். கிழங்கு தட்டியாச்சு.
இது போல் இது இறைச்சி வேக வச்சுட்டு இறைச்சி எடுக்கணும். இறைச்சி தூக்கி தட்டுவோமா? ஆ சரி, நம்ம இனி மாதிரி போட்டுருமா? வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். வாங்க எல்லாரும் வாங்க நண்பர்களே, எல்லாரும் வாங்க. நம்ம வந்து சூப்பராக இன்றைய தினம் கிழங்கு இறைச்சி வச்சிருக்கு. எல்லா நண்பர்களும் வாங்க, நமக்கு நீட்டாக சாப்பிடலாம் வாங்க. நம்ம Kumari Team சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இப்போ தான் புதுசாக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஆதரவு தாங்க, நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.